இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் ஃபைனல் மேட்ச்சு. அதில் இந்தியா பார்த்திங்கன்னா வந்து டாஸை வந்து வின் பண்ணாங்க. டாஸ் கிடைச்சா வந்து சிங்கப்பாதை, டாஸ் கிடைக்கலனா வந்து புலிப்பாதைன்ற மாதிரி தான் நம்மளுக்கு விழுந்துச்சு டாஸும். ஸோ டாஸில் பார்த்தீங்கன்னா விழுந்த உடனே அவரும் யோசிக்கவே இல்லை, ஃபஸ்ட் பேட்டிங்னு சொல்லிட்டாரு. ஸோ நாமளாம் ஏன்னா திக்கு திக்குன்னு அடிச்சிக்கிச்சு, என்னடா ஃபஸ்ட் பேட்டிங் எடுத்துட்டிங்களே, இப்படி என்ன பண்ண போகிறீங்கன்னு தெரியல, ஆஸ்திரேலியா கூட இப்படி தான் ஃபஸ்ட்டு பேட்டிங் எடுத்து தோத்துட்டீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு கப்பும் வந்து ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப் ஒரு கண்ணு முன்னால் வந்து போச்சு. எப்படி இருந்தாலும் சரி ஏதோ நல்லது நடக்கட்டும் அந்த மாதிரி தான் நினச்சிக்கிட்டு வந்து எல்லாம் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பாசிட்டிவாக பா பாசிட்டிவாக தான் ஆரம்பித்தாங்க. விராட் கோலி எடுத்தோடனே ஒரு ரெண்டு மூணு பவுண்ட்ரி வந்து ஃபஸ்ட் ஓவர்லேயே அடித்தார் யான்சன்னு. அப்பாடா இன்றைக்கி ஒரு இரநூறு ரன் அடிக்கலாம்டான்ற மாதிரி இருந்துச்சு. அடுத்த ரெண்டாவது ஓவர்லேயே ரோஹித் சர்மா ரெண்டு ஃபோர் அடித்து உடனே வந்து அவுட் ஆகிட்டார். நல்ல ஒரு ஃபீல்ட் செட்டும் வந்து பண்ணியிருந்தார் மார்க்ரம் வந்து. ஸோ அது ஒரு நல்ல ஒரு குறையாக வந்து சொல்ல முடியாது. அவங்களும் வந்து நல்லா பவுலிங் போட்டாங்க. அடுத்து வந்து இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாக நல்ல ஒரு, அதாவது எப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலை வந்து நல்ல ஒரு ரன்னை வந்து அடிச்சிருந்தார் ரிஷப் பண்ட்டு. ஆனால் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்த ரெண்டாவது பாலே அவர் வந்து அவுட் ஆகிட்டார் அவரும். ஸோ அவரும் வந்து ஜீரோ டக் அவுட்டில் வந்து போயிட்டார். அதுக்கப்புறமா வந்து விராட் கோலி கூட அக்ஷர் பட்டேலும் அது ஒரு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து அமைச்சு அம் அமைச்சாங்க. அந்த பார்ட்னர்ஷிப் தான் வந்து நல்லபடியாக டீமை வந்து ஜெயிக்கிற ஒரு லெவலுக்கு வந்து கொண்டு போய் ஒரு கௌரவமான ஒரு ஸ்கோர் வர்றதுக்கு வந்து இவங்க ஒரு காரணமாக இருந்தாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா விராட் கோலி எழுபத்தாறு ரன்னு ஃபைனலில் எக்ஸ்ட்ரானரி நாக்கு, அது வந்து சொல்லவே தேவையில்ல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடைசியில் பார்த்திங்கன்னா மேட்ச் வந்து எங்கடா கை விட்டு போயிடுச்சோ அவ்வளோதான். பதினஞ்சு ஓவர் வரையும் ஓஹோ இந்தியாவுக்கு மறுபடியும் சங்கு ஊதிட்டாங்கடோ என்ற கணக்கில் பதினஞ்சாவது ஓவர் கிளாஸ்ன்னு பதினாலாவது ஓவர் அக்ஷர் பட்டேல் கிளி கிளி கிழிச்சிட்டார். இருபத்தி நாலு ரன்னு ஒரே ஓவரில். ஏன்னா அந்த அளவுக்கு அவர், ஏன்னா கிளாஸனை பற்றி வந்து சொல்லவே தேவையில்ல. அவர் வந்து ஒரு ரொம்பவே சூப்பரான எக்ஸ்ட்ரானரி ஒரு பேட்ஸ்மேன் வந்து கூட நாமளும் ஐபிஎல்லில் வந்து நிறைய வந்து பார்த்துருக்கோம். இந்த ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வந்து ஸ்பின்னர்ஸை வந்து போட்டு பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருக்கார். தப்பிச்சுதுடா தலை மரணன்ற மாதிரி கணக்கில் அவர் அடி அடின்னு போட்டு பொழந்துட்டார். அப்பயும் ஆனால் எல்லாம் நினச்சிட்டாங்க. நான்லாம் டிவியெல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன், ஆஃப் பண்ணிட்டு போயிட்டேன். அவ்வளோதான், சரி போய் இன்னும் தோத்துறாங்கன்னு. இந்த ஒரு கேட்ச் வந்து எக்ஸ்ட்ரானரி கேட்ச் பத்தொம்பது லாஸ்ட் ஓவர் ஃபஸ்ட் பாலில். ஸோ மேட்ச் முடிஞ்சு இந்தியா வந்து ஜெயிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் விராட் கோலி பார்த்திங்கன்னா எடுத்தோன்னே நான் என்னோடய அனௌன்ஸ்மெண்ட்டை அறிவிச்சிட்டாரு, நான் வந்து இது மாதிரி ரிட்டையர்மெண்ட் ஆகிறேன், இதுதான் என்னோடய ஃபஸ்ட் கடைசி வேர்ல்டு கப்புன்னு சொல்லிவிட்டு. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து பிளேயர் மேட்சும் கொடுத்தாங்க. இந்த வின்னும் வந்து பண்ணிட்டாங்க இந்தியா வந்து. ஸோ.